திருப்புகழ் எழுபத்தி ஆறு. படர்புவியின் மீது மீறி வஞ்சர்கள் வியனின் உரை பானுவா வியந்து உரை பழுது இல் பெரு சீல நூல்களும் தெரி சங்கபாடல் பனுவல் கதை காவியமாம் எண் எண் கலை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்தமாலை மடல் பரணி கோவையார் கலம்பகம் முதல் உளது கோடி கோள் பிரபந்தமும் வகை வகையில் ஆசு சேர் பெருங்கவி சண்டவாயு மதுரகவி ராஜன் நான் என் வெண் குடை விருது கொடி தாள மேள தண்டிகை வரிசையோடு உலாவு மால் அகந்தை தவிர்ந்திடாதோ அடல் பொருது பூசலே விளைந்திட எதிர்பொற ஒணாமல் ஏக சங்கர அரகர சிவா மகாதேவா என்று உனி அன்று சேவித்து அவனி வெகு காலமாய் வணங்கி உள் உருகி வெகு பாச கோச சம்பிரம அதி பல கடோர மா ஜலந்தரன் நொந்து வீழ உடல் தழியும் ஆழி தா என அம்புய மலர்கள் தச நூறு தாழ் இடும் பகல் ஒரு மலர் இலாது கோ அணிந்திடு செம்கண் மாலுக்கு உதவிய மகேசர் பால இந்திரன் மகளை மணமேவி வீறு செந்திலில் உரிய அடியேனை ஆள வந்த அருள் தம்பிரானே. திருமால் சுதர்சன சக்கரம் பெற்ற கதை இத்திருப்புகழில் இடம்பெறுகிறது. ஜலந்தராசுரன் என்பவன் தேவர்களையெல்லாம் வென்றபின் கைலை நோக்கிச் சென்றான். அப்போது சிவபெருமான் ஓர் அந்தணர் வடிவுடன் வந்து காலால் நிலத்தில் வட்டமாக கோடிட்டு, இதை எடு, பின் நீ கைலாகத்துக்கு போகலாம் என்று அவனை நோக்கி கூறினார். அவன் அந்த சக்கரத்தை எடுக்க முயன்றான். அவனது தலை அச்சக்கரத்தால் அறுபட்டது. அத்தகைய சக்கரம் தமக்கு வேண்டும் என திருமால் எண்ணினார். நாள்தோறும் ஆயிரம் தாமரை மலரை இட்டு சிவனை வழிபட்டார். அவ்வாறு வழிபட்டு வரும் நாளில் ஒரு நாள் ஒரு மலர் குறைந்தது. ஆதலால் அவர் தம் கண்ணை தோண்டி சிவபெருமான் திருவடியில் இட்டு வழிபட்டு அந்த சக்கரத்தை பெற்றார். அதுவே திருமாலின் கையில் உள்ள சுதர்சன சக்கரம் ஆகும்.